எல்லாருக்கும் வணக்கம். இந்த பதிவு எதுக்காகனா, இப்போ தான் யூடியூப் பார்த்தேன், யூடியூப் இன்ஸ்டாகிராம்லாம் பார்த்தேன். அதில் வந்து இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர் வந்து பேசியிருந்தது மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அவர் வந்து ஏன் அப்படி பேசினார்? திமுகவுக்கு ஒரு கெட்ட பேர் வாங்கி கொடுக்கறதுக்காக பேசினாரா, இல்லை நல்ல பேர் வாங்கி கொடுப்போம்னு நினச்சி பேசினாரான்னு ஒன்றுமே புரியல. பெண்கள் பொதுவாக இப்போ எனக்கெலாம் வந்து என்னுடைய 15 வயசு 13 வயசில் வந்து நான் விஜயை ரொம்ப பிடிக்கும், அஜித்தை ரொம்ப பிடிக்கும், ஆசையாக இருக்கும். நம்ம நடிகரை பார்த்தா ஆசையாக இருக்கும், ஒரு மேக்கப் பண்ணாங்கன்னா ஆசையாக இருக்கும், அவங்களாம் எவ்வளோ அழகாக இருக்காங்க பாரு அப்படின்ட்டு ஒரு ஆசை வரும் நமக்கு. நான் அதுக்காக நம்ம வந்து போய் அவங்க கூட வந்து படுக்க முடியாது. கட்டின புருஷன் கூட மட்டும்தான் படுக்க முடியும். அவர் ஏங்க அப்படி பேசினார்? அதுவும் டிஎம்கேலேருந்து ஏற்கனவே டிஎம்கேவை ரொம்ப பேசுகிறாங்க. என்ன இது சொல்லுவாங்க, இந்த ஆட்சி ஹிட்லர் ஆட்சின்னுவாங்க, அராஜகம் பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க. நான் போன வருஷம் வந்து சத்தியமாக சொல்கிறேன், போன வருஷம் டிஎம்கேக்கு தான் ஓட்டு போட்டேன். போன எலெக்ஷனில் டிஎம்கே தான் போட்டேன். ஏன்னா மாற்றி கொடுத்து பார்ப்போம், கலைஞர் ஐயாக்கு அப்புறம் இவர் என்ன செய்கிறாருன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி கொடுத்து போட்டது. அப்போ இந்த போட்டதுக்காக நான் போய் அவர் கூட படுக்க முடியுமா? இது வார்த்தை வந்து ரொம்ப தப்பாக வந்து பிடிச்சிருக்கு, எங்கள் வீட்டுக்காரை விட அவரை தான் பிடிச்சிருக்கு அப்படி அந்த அளவுக்கு அவங்க நேசிக்கிறாங்க, அவ்வளோதான். ஒரு அன்புக்கும் ஒரு படுக்கைக்கும் வித்தியாசம் இல்லையா? அவர் வீட்லேயும் ஒரு பொண்டாட்டி இருக்கும், அவருக்கு அம்மா இருக்கும், அக்கா தங்கச்சி இருக்கும், அப்புறம் அவருக்கு பொண்ணு கூட இருக்கலாம். அப்போ அவர் வந்து உதயநிதி பிடிக்கும் அப்படின்றதுக்காக உதயநிதியை பிடிக்கும், முக ஸ்டாலினை பிடிக்கும், ஐயா கலைஞர் ஐயாவை பிடிக்கும் அப்படின்றதுக்காக அவர் பொண்டாட்டி பிள்ளைங்க அம்மா அக்கா பொண்ணு எல்லாத்தையும் அனுப்பி வச்சிருவாரா? என்ன பேச்சு இது? ஒரு பொண்ணு ஒருத்தரை பிடிச்சிருக்குன்னு சொல்கிறது ஒரு தப்புன்ற மாதிரி அவர் அவ்வளோ ஒரு இழிவாக பேசியிருக்கிறாரு. எவ்வளோ ஒரு கஷ்டம். ஏன் ஓட்டு வந்து யார் வேணால் எங்கே வேணால் போடுவாங்க, அது அவங்களோட விருப்பம். பிடிச்சிருக்கு இவங்களை பிடிச்சிருக்கு அவங்கள பிடிச்சிருக்குன்னு சொல்கிறது அவங்களோட மனசில் வந்து ஆழமாக பதிஞ்சு இருக்கிறாங்கன்னு அர்த்தம். அதை போய் ஒரு இழிவுத்தனமாக பேசி பெண்கள் சமுதாயத்துக்கே ஒரு கலங்க வச்சுட்ட மாதிரி. இப்போ சப்போஸ் நீங்களே ஜெயிச்சு வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ உங்களை பிடிச்சி தானே ஓட்டு போட்டிருப்போம், நாங்கள் பிடிச்சி ஓட்டு போட்டிருக்கோம், அப்போ நாங்கள் வந்து உங்ககிட்ட வந்து படுத்துட்டு தான் ஓட்டு போட்டோமா அப்படின்ற மாதிரி கேள்வி ஆகி போயிடும். அப்போ அந்த ஓட்டை எங்களுக்கு போட தோணுமா? தயவு செஞ்சு முக ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு இது ஒரு வேண்டுகோள், தயவு செஞ்சு அவரை பேச விடாதீங்க. பேச விட்டிங்கன்னா நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஓட்டு ஒரு 10%, 100% ஒரு 90% கிடைக்கிறது கூட ஒரு 10% மாறிடும்.
அவர் பேசினாருன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி மாறி போயிடும். அதனால் ஓட்டை அவர் பேச தயவு செஞ்சு எலெக்ஷன் டைமில் பேச விட்றாதீங்க. பேச விட்டிங்கன்னா உங்களுக்கு ஓட்டு கிடைக்காது. அதுதான் நான் சொல்ல வர்றது. நான் வந்து எந்த கட்சியும் கிடையாது. எனக்கு அப்போ வந்து ஜெயலலிதா அம்மா ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்கு ஒரு தடவை போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இப்போது எலெக்ஷனில் உங்களுக்கு போட்டிருக்கேன். அப்படி எங்கள் மனசுக்கு யாரை தோணுதோ ஓட்டு போட்டுட்டு போயிட்டே இருப்போம். அந்த மாதிரி இப்போ வந்து நீங்கள் இந்த ஓட்டு போட்டதுனால எங்களுக்கு சரி ஒரு சில விஷயங்கள் நீங்கள் செஞ்சுருக்கீங்க, ஒரு சில விஷயங்கள் செய்யலை சொன்னதில். அதுக்காக வந்து எதுவும் சொல்ல முடியாது. ஆனால் இவர் பேசுனது, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசுனது ரொம்ப கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம், ரொம்ப அருவருப்பான விஷயம். எல்லா பெண்களையும் சேர்த்து சொல்லியிருக்கிறாரு. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு பிடிச்சிருக்கு, ஒரு விஜய் பிடிச்சிருக்குன்னு சொன்னதுக்காக அவங்கள அவ்வளோ ஒரு எல்லா பெண்களையும் சேர்த்து சொன்ன மாதிரி தான் ஆகிப்போச்சு. தனிப்பட்ட முறையில் சொல்ல, அப்போ எல்லா பெண்களுக்கும் விஜய் பிடிக்குன்றதுக்கு ஏன் விஜய் பிடிக்கும் அப்படின்னா, படத்தில் நடிக்கும்போது அவரோட ஸ்டைலு, அவருடைய பேச்சு, அவரோட குழந்தைத்தனமையான ஒரு இது, இதெல்லாம் வந்து பிடிச்சதுனால பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அரசியலில் வந்திருக்கிறாரு, அவர் என்ன பண்ணுறாருன்னு பார்ப்பாங்க. என்ன அவர் ஏதோ எடகுடமாக பண்ணாருன்னா, நான் 5 வருஷம் தானே, அதுக்கப்புறம் எங்கள் கையில் தான் இருக்குது, நாங்கள் மாற்றி போடுறதும் திரும்ப அவரையே உட்கார வைக்கிறதும் அப்படின்ற மாதிரி இருக்குது. அவர் நல்லபடியாக செஞ்சாருன்னா உட்கார போகிறாரு, இல்லை எடகுடமாக பண்ணாருன்னா தூக்க போகிறாரு. ஆனால் வார்த்தைங்க விடாமல் இன்ன வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்காப்புல. உங்கள் கட்சியில் இப்படி ஒரு கேவலமான ஒரு ஆளை வச்சுக்கிட்டு இருக்கீங்க, தயவு செஞ்சு எடுத்துருங்க. அந்த ஆள் இருந்தாருன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஓட்டு கிடைக்கிறது கஷ்டம். இது வந்து நானாக சொல்லலை, நிறையா பெண்களுக்கு இது பொங்கி பொங்கி எழுந்துக்கிட்டு. இன்றைக்கி தான் நான் தூங்கி எழுந்திரிச்சி, கோயிலுக்கு போயிட்டு வந்து தூங்கி எழுந்திரிச்சி பார்த்தேன். யூடியூப்பும் இன்ஸ்டாகிராம்லேயும் இப்போ இதுதான் அவர் பேசுனது தான் ஓடுது. அவர் பேசுனது ரொம்ப ஒரு தப்பான ஒரு இது. அவங்க கட்சியை பற்றி பேசுங்க, அவங்க கொடுத்த கொள்கையை பற்றி பேசுங்க, அவங்க என்ன கொள்கை கொடுத்துருக்காங்க, என்ன பேசுனாங்க, அவங்க எப்படி பேசுகிறாங்க, அதுக்கு பதிலடி கொடுங்க, அது தப்பு கிடையாது. நாங்கள் பிடிச்சிருக்கு, இவங்களை பிடிச்சிருக்கு, அவங்கள பிடிச்சிருக்குன்னு சொல்கிறதுனால, இப்போ எனக்கு எடப்பாடி அப்பாவை கூட பிடிக்கும், அவரை பிடிக்கும், அதுக்காக அவர்கிட்ட போய் படுக்க முடியுமா? இதெல்லாம் பேச்சாங்க இது. நாங்கள் யூடியூப்பில் போடுறோன்றதுக்காக எங்களுக்கு இவ்வளோ ஒரு அவமானங்கள், இவ்வளோ ஒரு அசிங்கங்கள் தேவையா? பெண்களாக இருந்தால் எல்லாருக்கும் எல்லாரையும் பிடிக்கும். பெற்ற குழந்தைய பிடிக்கும், கட்டின புருஷனை பிடிக்கும், மாமியாரை பிடிக்கும் நிறைய பேர் சொல்ல முடியாது, அம்மாவை பிடிக்கும், அப்பாவை பிடிக்கும். படத்தில் வர ரசிகருக்கு வந்து அந்த மாதிரி ரசிக்கிற எல்லாரையும் பிடிக்கும். அதுக்காக எல்லாரும் எல்லாருக்கிட்டையும் போய் படுத்துட்டா அப்புறம் தமிழ்நாட்டில் தமிழ் பெண்களுக்கு ஒரு மரியாதையே இல்லாமல் போயிடுறாங்க. தமிழ் பெண் ஒரு மரியாதை இருக்குது. தமிழ் தமிழ் தமிழ்னு சொல்கிறீங்க, அந்த தமிழுக்கே மரியாதை கொடுக்காம இவ்வளோ கேவலமாக பேசுகிறீங்க.
இதெல்லாம் எதில் போய் முடிய போதோ தெரியல. நீங்கள் பண்ணுறதுனால உங்கள் ஆட்சியே கவுர போதோன்னு ஒரு மனசில் தோணுச்சு. அதை தான் சொன்ன. தப்பாக இருந்தால் மன்னிச்சிருங்க.